Sarkar பட இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் விஜய் பேசியது பெரிய வைரலாகிய நிலையில் அவரது பேச்சு பல அரசியல்வாதிகளை திரும்பி பார்க்க வைத்துள்ளது. இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் பேட்டி ஒன்றில் இது குறித்து தெரிவிக்கையில், இப்பொழுது எல்லோரும் அரசியல் குறித்து பேச ஆரம்பித்து விட்டார்கள். யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம், அது தவறில்லை. ஆனால் போட்டிக்கு வருகிறீர்களா என்று கேட்கிறார்கள். வேண்டுமென்றால் போட்டிக்கு வாருங்கள், நாங்கள் ரெடியாக உள்ளோம். நீங்கள் ரெடியா என்று சொல்லுங்கள். சினிமாவும் அரசியலும் வேறு வேறு. அரசியல் களம் எப்படி இருக்கிறது என்று முதலில் அவர்கள் தெரிந்து கொள்ளட்டும். சினிமாவில் இருந்து வந்தவர்கள் மட்டும்தான் ஆட்சி அமைக்கிறார்கள் என்று கூறுவது தவறு. முதல்வராக இருந்தவர்கள் எல்லாம் நடித்தார்கள் என்பது போல் விஜய் பேசியுள்ளது ஏற்க முடியாத ஒன்று. அரசியல்வாதிகளுக்கு அறிவே இல்லை என்பது போல், அவர்களுக்கு எதுவுமே தெரியாது என்பது போல் நடிகர்கள் பேசிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழகத்தில் எல்லா அரசியல்வாதிகளும் திறமையானவர்கள் தான். முன்பு சினிமா கேமரா முன்பு பேசினார்கள், இப்பொழுது மீடியா கேமரா முன் விஜய் போன்றவர்கள் பேசுகிறார்கள். இப்பொழுதெல்லாம் சினிமா சான்ஸ் கிடைக்கவில்லை என்றால் அரசியலுக்கு வருகிறார்கள். அதுவே சில நாட்களில் சினிமாவில் சான்ஸ் கிடைத்துவிட்டால் அங்கு சென்றுவிட்டு பின் பகுதி நேர அரசியலாக்கி விடுகிறார்கள். தமிழக அரசியல்வாதிகள் மற்றும் இதுவரை இருந்த தமிழக முதல்வர்கள் எல்லோரும் நல்லது செய்துதான் ஆட்சி நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இனிமேல் விஜய் போன்ற ஒருவர் சினிமாவில் இருந்து நல்லது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவரது படம் வெளியாக இருக்கின்ற இந்த நேரத்தில் அவரை பற்றி நாங்கள் பேசி அவரது படத்தை ஓட வைக்க விரும்பவில்லை என்றும் தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, இதே போல் விஜய்க்கும் மெர்சல் படத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. ஜிஎஸ்டி தொடங்கி சில மத்திய அரசின் சட்டங்களுக்கு எதிராக பேசியதால் அவருக்கு எதிராக பாஜகவினர் போராடினார்கள். இதனால் தமிழகத்தில் மட்டும் ஹிட்டாக வேண்டிய மெர்சல் இந்தியா முழுக்க வைரலாகி பாக்ஸ் ஆபீஸையே சக்கை போடு போட்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.